ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? teenz வெளியாகி 3 வாரத்தை கடந்து 4வது வாரத்தை நோக்கி. ஆனால் என் தலைக்கு மேலே நிறைய பிரச்சனைகள். இந்த மேகங்கள் மாதிரி, சில கார் மேகங்கள் மாதிரி கொஞ்சம் சோகமாகவும், வெண்மேகங்கள் போல கொஞ்சம் மகிழ்ச்சியாகவும், அடர்த்தியான சில நம்பிக்கைகளும் பச்சை பசேல்னு பின்னாடி தென்படுற மாதிரி இனம் புரியாத, சொல்ல தெரியாத ஏதேதோ கலவையான நிகழ்வுகளோடு, கலவையான மனநிலையோடு அந்தமானை நோக்கி. இது ஒன்றும் கண் காணாத இடம் இல்லை, கண்டு களிக்கக்கூடிய இடம். நான் இது வரைக்கும் வாழ்க்கையில் தனிமையாக எதையுமே நான் சுற்றி பார்த்ததில்லை. எல்லாமே குடும்பம், குழந்தைங்க அப்படியே தான் வாழ்ந்திருக்கேன். இப்போ நான் என்ன நானே தனியாக பார்க்குறேன், கொஞ்சம் உள்ளுக்குள்ளே போய் ஆராயிறேன். அந்த மாதிரி சில விஷயங்களுக்காக நான் இப்படி வந்தேன். எழுதுறதுக்கு பதிலாக இப்படி பதிவு பண்ணிக்கிறது சௌகரியமாக இருக்குது. நேற்று தமிழ் சங்கத்தில் ஒரு பெரிய பாராட்டு. அதில் வந்து பொன்னியின் செல்வன்லேயே நீங்கள் வந்து சின்ன கதாபாத்திரம் ஒன்று நடிச்சிங்க, சின்ன பழவேற்றையாரா அப்படின்னு நான் கேட்டப்போ நான் சொன்னேன், இல்லை, அந்த நேரத்தில் இரவு நிழல் படமும் சுழல் போன்ற வெப் சீரிஸும் இருந்ததுனால என்னால் முழுமையாக அதுக்கு டைம் கொடுக்க முடியாதனால அந்த சின்ன கதாபாத்திரம் அப்படின்னோடனே ஒரு பெண்மணி எழுந்திரிச்சு சொன்னாங்க, எங்களுக்கு வந்து சின்ன பழவேற்றையாருடைய கேரக்டரும் பார்த்திபனுடைய கேரக்டரும் பர்சனலாக ஒரே மாதிரி இருக்கிறதா தோன்றதுனால எங்களுக்கு அது ரொம்ப பொருத்தமாக இருந்தது. லட்சியங்களை விட்டு கொடுக்காம தன்னுடைய அண்ணனுடைய மனைவி இவ்வளோ பெரிய பேரழகி, அது வந்து இந்த சாம்ராஜ்யத்தை எவ்வளோ கெடுக்குது, தன் துணிச்சலாக தைரியமாக அதை எதிர்க்கக்கூடிய ஒரு படை வீரனா, தளபதியா அப்படிலாம் நீங்கள் ரொம்ப கம்பீரமாக இருந்தீங்க. அதனால் நீங்கள் சின்ன கதாபாத்திரம் நடித்தாலும் அதுவே நல்லா இருந்தது. சத்தியமாக இந்த பதில் எனக்கு சொல்ல தெரியாது, அதை யாரோ ஒருத்தர் சொல்கிறாங்க, அதுவும் ஒரு பெண்மணி.
அழகின் பின்னாடி போகாமல் அரசாங்கம் எவ்வளோ முக்கியம் அப்படின்னு நினைக்கிற மாதிரியான ஒரு கதாபாத்திரம். அது மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சி கொஞ்ச நேரம் இருக்குது. அது உங்களையும் வேறு ஏதோ ஒரு நினைவு. இந்த டீன்ஸ் படத்துக்காக எவ்வளோ கோடி செலவிடப்பட்டது, அதில் எவ்வளோ கோடி திரும்பி வந்தது, இது ஒரு கணக்கு. ஆனால் என் மீது நம்பிக்கையும் அன்பும் கொண்ட என் அபிமானிகள், ரசிகர்கள் இந்த படத்துக்காக எவ்வளோ கோடி செலவு பண்ணியிருப்பாங்க. அந்த கோடிகளில் முதல் வாரம் 50%, ரெண்டாவது வாரம் 40%, மூன்றாவது வாரம் 30%, அதை தாண்டி இப்போது நான்காவது வாரம் இவ்வளவு செலவு செய்கிறாங்களே, அதற்கான படமாக நிச்சயமாக டீன்ஸ். அது என்னுடைய ஒரு சுய சிந்தனையில் முழுமையான உழைப்பில் வந்த ஒரு படம். அது ஒரு சிலருக்கு ஏன் பிடிக்கலங்கிற விஷயம் எனக்கு புரியல. இதில் அதை கலக்கலாமா, அதில் இதை கலக்கலாமா போன்ற விமர்சனங்களுக்கு வந்து நான் எதிர் விமர்சனம் செய்ய தயாராக இல்லை. அட் the same time அது புரியல. சில மௌனங்கள், அது எனக்கு மட்டுமே புரியுதோ என்னமோ தெரியல. இந்த நேரத்தில் நான் வந்து நினைவு கூற வேண்டியது, எனக்கு பின்னாடி இந்த கடலாக என்னை சூழ்ந்திருக்கும், நான் வெறும் தீவாக இருந்தாலும் என் மீது நம்பிக்கை வைத்து பல கோடிகள் ரூபாயை, பல கோடிகளை ஸ்லிப்பானால் மறுபடியும் பேசணும்னு நினைக்கிறதில்ல. நம்ம வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் ஸ்லிப் ஆகுது, மறுபடியும் அதை திருத்திக்கிறோம். அப்படி பல கோடிகள் என்னுடைய இனிய நண்பர் கால்டுவெல் வேல் நம்பி, பாலா சுவாமிநாதன், பிஞ்சு ஸ்ரீனிவாசன், ரஞ்சித் தண்டபாணி, அப்படி ஒரு 4 பேர். அந்த நம்பிக்கைக்கு நான் என்ன பிரதிபலன் செய்வேன்? இந்த கடல்னு சொன்ன மாதிரி கடல் போலவே அவங்க இன்னும் ரொம்ப அமைதியாகவே இருக்காங்க. இந்த படத்தோட வரவு செலவு கணக்கு, என்ன வியாபாரம், என்ன விற்பனை, அது என் மேலே வைக்கிற நம்பிக்கை, அதுக்கு நான் என்னெல்லாம் செய்யணும்? எனக்கு தெரிஞ்சு சின்சியரான ஒரு தீராத உழைப்பு, சின்சியராக ஒரு விஷயத்தை முயற்சி பண்ணுறோம், அதோட வெற்றியை நம்ம முழுமையாக ஏற்றுக்கிட்டு மறுபடியும் அடுத்ததுக்குள்ளே போகணுங்கிறது கலைஞனாக எனக்கு ஓகே. ஆனால் காசு போட்டவங்களா இந்த எண்ணம் மட்டும்தான் இப்போ எனக்குள்ளே இருக்குது. எனக்கு தெரிஞ்ச ஒரே தொழில் வந்து சினிமா. இன்னொரு சினிமா மூலமாக தான் அதை வந்து ஒரு காமெடி படமாகவா அல்லது ஒரு காதல் படமாகவா, அல்லது நிறைய பேர் சொல்கிறது வந்து இந்த படத்தில் இருக்க வசனங்கள் பார்த்திபனிசம் அப்படின்னு போட்டு அது ஒரு குறையாக சொல்கிறாங்க. ஆனால் வெகுவாரியான மக்கள் விரும்புகிறது இந்த பார்த்திபனோட பஞ்ச் டயலாக்கு, பார்த்திபன் பேசுகிற விஷயங்கள் அதெல்லாம். இந்த படத்தில் கூட நான் அதெல்லாம் வேண்டாம், என்னுடைய கதாபாத்திரத்துக்கு அந்த ஆஸ்ட்ரோபிசிசிஸ்ட் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு அதுக்கு நான் நிறைய யோசிச்சு தான் அப்படி ஒரு கதாபாத்திரத்தை நான் எடுத்துக்கிட்டேன். ஆனால் அதை விட எங்கே பார்த்திபனை காணோன்னு தேடுற ஒரு விஷயம் இருக்கிறது, அது சந்தோஷமா இல்லை வருத்தமானு எனக்கு தெரியல எனக்கு. அதனால் அடுத்த படத்தில் இதெல்லாம் கலந்து கொஞ்சம் கல்லா கட்டுற ஏற்பாடு பண்ணலாமா அப்படி தான் நான் போவேன். அப்படி கிட்ட நெருங்கும் போது அதுக்கப்புறமேல சினிமாவில் ஒரு நல்ல விஷயத்தை பதிவு பண்ணலாமே அப்படின்னு நான் போயிடுவேன். அப்படி இல்லாமல் அடுத்த படம் முழுக்க முழுக்க அது ஒரு இப்படிலாம் கண்ணாடியை போட்டு கண்ணை மறைச்சிக்கிறது, கண்ணுக்குள்ளே என்ன இருக்குன்னு தெரியாமல் அப்படிலாம் இல்லாமல் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக, இப்போ நான் உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். அதுதான் எனக்கு சொல்ல தெரியாத ஒரு விஷயமா இருக்குது. சந்தோஷத்தெல்லாம் நம்ம காசை வச்சு சந்தோஷம் வாங்கலாமான்னு தெரியல, வாங்கலாம். ஆனால் சந்தோஷத்தை கைமாற்றி காசாக்கிட முடியுமாங்கிறது தெரியல. ஸோ இப்படி நிறைய கலவையான உணர்வுகளோட இது ஒரு அழகான தீவு. நானும் இந்த தீவு மட்டுமே. எனக்கு இந்த வானத்தில் இருக்க மேகங்கள் ரொம்ப பிடிச்சது. அது ஏதோ ஒரு கதை சொல்லுது, அல்லது எனக்கு மட்டும் சொல்லுது. இந்த மேகங்களுக்காக நான் டீன்ஸ் படத்தில் பல லட்சங்கள் செலவு பண்ணேன். என்னுடைய சினிமாட்டோகிராஃபர் கேமி கேரி, அப்போ நாங்கள் ஷூட் பண்ணும்போது மேகங்கள் இல்லாதனால இந்த மேகத்தை நம்ம விஎஃப்எக்ஸில் கொண்டு வந்தால் நல்லா இருக்கும்ன்ட்டு அதுக்காக பல லட்சங்கள் செலவு பண்ணி கொண்டு வந்தோம். அது யாருக்கும் கண்ணுக்கு தெரியாத ஒரு விஎஃப்எக்ஸ். இந்த படத்துக்கு இவ்வளோ செலவாச்சா அவ்வளோ செலவாச்சான்னு கணக்கு போடுற கணக்கு பிள்ளைகளுக்கு நடுவில் இதெல்லாம் வந்து, ஆனால் இங்கே இயற்கையோட கொடை இந்த மேகங்கள்.
இந்த நிர்மூலமான நீர் அலை அலையா போயிட்டு அது எதையோ சொல்லுது. கூர்ந்து கவனிக்கிறேன் நான்.